இன்னைக்கு இந்த வீடியோல பார்க்கக்கூடிய ரொம்ப ரொம்ப முக்கியமான இன்ஃபர்மேஷன், தற்பொழுது உங்களுடன் ஸ்டாலின் முகாம்களில் புதிதாக விண்ணப்பித்தவர்களுக்கு டிசம்பர் 15ஆம் தேதி முதல் மகளிர் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் அமுத்தி ஆல் நோட்டிபிகேஷன் அமுத்த மறந்துடாதீங்க. வழங்கப்படும் என சட்டப்பேரவையில் துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தெரிவிச்சுக்கிறாங்க. சட்டப்பேரவையில் நடப்பு 2025-26 நிதியாண்டின் கூடுதல் செலவுகள் முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் பேசியதாவது: நாடே திரும்பி பார்க்கும் வகையில் கலைஞரின் மகளிர் உரிமை தொகை திட்டத்தை கடந்த 2023 செப்டம்பர் மாதத்தில் அண்ணா பிறந்த நாளான சில விதிகளை முதல்வர் தளர்த்தியுள்ளார். உதாரணமாக அரசு மானியத்தில் 4 சக்கர வாகனம் வைத்திருக்கும் குடும்பங்கள், முதியோர் ஓய்வூதியம் பெறும் குடும்பங்கள், விதிகளை பூர்த்தி செய்யும் பெண்களுக்கும் நவம்பர் 14ஆம் தேதி முடிவடைய உள்ளது. இதற்கிடையே உரிமை தொகை கோரி தொகை திட்டத்தின் கீழ் தகுதியான பெண்களுக்கு பணம் வழங்கப்படும் என்று அவர் அறி.